இதை ஒரு சேவையாகவே செஞ்சுக்கிட்டு இருப்போம்.
ம்.
முளைச்சிச்சுன்னா யாராவது ஒருத்தர் கூட பயனடைவாங்களே. நம்ம ஊர் அழகு எந்த ஊருக்குமே வராது.
ம்.
இவ்வளவு ஒரு தண்ணி, அதாவது முல்லைப்பெரியார் தண்ணி பார்க்குறது கொடுத்து வச்சிருக்கணும்.
ம். ம்.
அந்த கூமாப்பட்டி அவர் சொல்லுவார், ஏங்க எங்கள் ஊருக்கு வாங்க, எவ்வளவு தேனா பாயுதுங்க அப்படிம்பார்ல.
ம். ம்.
ஆனால் இங்கே வந்து உண்மையிலே பார்த்தா அவ்வளவு தேன் சுவையான இந்த முல்லைப்பெரியார் தண்ணியை வந்து குடிக்கிறவன் இந்த ஊரை விட்டு போக மாட்டான்.
ம். ம். ஊருக்கு ஆறு தானே அழகு.
ஒவ்வொரு ஊருக்கும் ஆறும் கோயிலும் இல்லாத ஊரே கிடையாது.
ஆறு தான் அழகு.
கோயிலும் ஒரு ஆறு இருந்தாலே வந்து அந்த ஊருக்கு பெரிய வளர்ச்சி தான். இதான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க, ஊ கோயில் இல்லாத ஊரில் வாழக்கூடாது, குளம் இல்லாத ஊர்லேயும் வாழக்கூடாது, ஆறு இல்லாத ஊர்லேயும் வாழக்கூடாதுன்றாங்க.
ம்.
ஆனால் இத்தனையும் நம்ம ஊரில் தான் இருக்குங்கிறது இன்னைக்கு பார்க்கும்போது நல்லா தெரியுது.
ஒரு ஒரு சேர.
இதில் இன்னொன்று எனக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கிறது இந்த பையன் வேல்சரன் தான்.
ம்.
வேல்சரனும் நவநீதி சஞ்சீவியும் இந்த ஒரு அஞ்சாறு வருஷமாக நம்ம எங்கே போனாலும் கூட வந்துடுறது.
ம். ம்.
ஏன்னா இவங்க இல்லைன்னா நம்மளால் இந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது.
ம்.
இன்றைக்கி அதெல்லாம் கடந்து நீங்கள் சிவபாலன், ரெண்டு சிவபாலன் வந்தது வந்து ரொம்ப ஒரு வேலைக்கு நல்ல ஒரு உறுதுணையாயிடுச்சு.
ம். ம்.
இதில் இன்னும் சொல்லப்போனால் அந்த பசங்கள்லாம் வந்தாங்க பார்த்தீங்களா ஒரு ஆர்வத்தோட, அதுதான் இன்னைக்கு சிறப்பே.
ஆ. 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 ஆ.